ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு அருமையான சங்கீதத்தை நம்ம தியானிக்க போறோம். பாருங்க, இந்த சங்கீதத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஈவினிங் ப்ரேயர்ல வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல தேவன் கிருபை செய்தார். அதுல ஒவ்வொரு விஷயத்தையும் படிக்க படிக்க இதை கண்டிப்பா எல்லாருக்கும் சொல்லணும், இதில் இருக்கிற விஷயங்களை கண்டிப்பா எல்லாருக்கும் கன்வே பண்ணணும், அதனால தனியாக அதுக்குன்னு ஒரு வீடியோவே நம்ம போடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வந்தது. எல்லா வேத வசனங்களுமே நமக்கு அருமையான விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது. அதுலேயும் இந்த முப்பத்தி ஏழுல பாருங்க, தேவனை நம்புகிறவர்களுக்கும் நம்பாதவங்களுக்கும் எப்படிப்பட்ட ஒரு டிஃப்ரென்ஸ், அதாவது அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எப்படி இருக்கும், முடிவு எப்படி இருக்கும், எல்லாத்தையும் அருமையா சொல்லுது வேதவசனம். நமக்கு எல்லாத்துலேயுமே பாருங்க கைடன்ஸ் கொடுக்குது, வழிகாட்டுது, நம்மளை வாழ வைக்கிற வார்த்தை. ஆகவே இன்றைக்கு தாவீதினுடைய முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தை எடுத்து பார்க்க போறோம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில பாருங்க, சிறு வயதிலிருந்து முதிய வயது வரைக்கும் அநேக விஷயங்களை பார்த்துட்டு தான் நிறைய விஷயங்களை பாருங்க சங்கீதங்கள்லாம் எழுதுறாரு. அதுல முப்பத்தி ஏழு அப்படிதான் பாருங்க எழுதுறாரு. நிறைய நான் என் லைஃப்ல பார்த்துட்டேன், சின்ன வயதுல இருந்து கடவுளை நம்பி வாழ்றவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டேன், என் லைஃபையும் பர்சனலாக பார்த்துட்டேன், வாழாதவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டேன். அதுல பாருங்க சில விஷயங்களை பார்க்க போறோம். வசனங்கள் ஆக்சுவலா இருக்கு, ஆனா என்னோட சேர்ந்து நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் டைம் எடுத்து கவனிங்க. பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. பாத்தீங்களா, இது ஒவ்வொரு வசனத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கே நமக்கு டைம் பத்தாது, பட் முடிந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே. இந்த உலகத்துல பாருங்க, பொல்லாப்பு செய்துக்கிட்டு அநியாயத்திலையும் அக்கிரமத்திலையும் இந்த உலகத்தின் வழியில போய்கிட்டு எப்படினாலும் வாழலாம்னு வாழ்ந்துக்கிட்டு அவங்கள பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ச்சே அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, அவங்கள்ட்ட இருக்கிற வசதி வாய்ப்புகள்லாம் வேற, நம்ம உண்மையா தானே இருக்கிறோம், நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்றோம். ஆனா வேதவசனம் சொல்லுது, அப்படியெல்லாம் அவங்களோட போய் நீ உன்னை கம்பேர் பண்ணிட்டு இருக்காத, அவங்க லைஃப்பை பார்த்து நீங்க எரிச்சல் அடைஞ்சிட்டு இருக்காத. இங்க குறிப்பா நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல், அவங்களாம் நியாயக்கேடான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க, அப்படி இருந்தாலும் அவங்க நல்லா தானே இருக்காங்க ஆண்டவரே அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆனா அவங்கள பார்த்து நீ பொறாம கூட படாத, ஏன்னா அவங்க ரிசல்ட் என்னங்கிறது அடுத்தடுத்த வசனங்கள் சொல்லுது, கவனிங்க. அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும்பூண்டை போல் வாடி போவார்கள். அவங்க ரிசல்ட் எப்படி இருக்கும், புல்லு பார்த்தீங்கன்னா காலையில அப்படி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பச்சை பசுன்னு இருக்கும்போது நல்லா தான் இருக்கும், பா என்ன ஒரு க்ளோரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஈவினிங்குள்ள அது வாடி போய் மிதிக்கப்பட்டு இருக்கிற இடம் தெரியாம போயிடும். அப்படியாக அவங்க வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போயிடும். அவங்கள பார்த்துட்டு நீ போய் பொறாமைப்பட்டுக்கிட்டு நீ உட்காந்து எரிச்சல் அடைஞ்சிட்டு இருக்கிறையே, உனக்கு நான் எவ்வளவு மேன்மையை வைத்திருக்கிறேன் என்று தேவன் சொல்றாரு. இதெல்லாம் தாவீதினுடைய வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ்ல அவர் எழுதினது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே தான் செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க மூணு, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்துகொள். ஹல்லேலூயா. எப்படி ஆடு புல்ல மேய்தோ அதே போல நீ என்ன பண்ணு, சத்தியத்தை எது சத்தியம்னு பார்த்து அதை போய் பிடித்துக்கோ, அதை உணவாக்கிக்கொள். எது சத்தியம்? தேவனோட வார்த்தை தான் சத்தியம். அவர் என்ன சொல்றாரோ அதை கேளு, அதை கீழ்ப்படி. அந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அதை அப்படியே செய். அதுதான் உன்னை எல்லாத்துலையும் வாழ வைக்கும், சக்சஸ் பண்ண வைக்கும். இந்த அழிந்து போகிற மக்கள், ஒன்றுமில்லாமல் போகிற அந்த அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு இப்ப இருக்கிற ஒரு டெம்பரவரி ஜாயையும் சமாதானத்தையும் குளோரியையும் பார்த்துக்கிட்டு ஐயோ நம்ம அப்படி இல்லையே அப்படின்னு நினைக்காத, அவர்கள் அழிந்து போவார்கள். ஆனால் நாமோ சத்தியத்தை மீது இந்த உலகத்திலே தேவனை மகிமைப்படுத்தும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தரை நம்பி அதனால நீ என்ன பண்ணு, நன்மை செஞ்சுட்டே இரு. நன்மை செஞ்சா யாருங்க பார்க்க போறா? அவங்க நினைப்பாங்களா, இவங்க நினைப்பாங்களா? கர்த்தரை நம்பி நன்மை செய் என்று சொல்லுது. அவர் சொல்றதுனால நான் செய்யறேன், அதற்கான பலனை அவர் கொடுப்பார். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியா இரு. அதுதான் தேவன் அடிக்கடி நம்ம எல்லாத்தையும் சொல்றது. உட்காந்துக்கிட்டு அவங்கள பார்த்துட்டு எரிச்சல் அடைஞ்சுக்கிட்டு பொறாமப்பட்டுக்கிட்டு நீ இருக்காத. நீ கர்த்தருக்குள்ள எப்பவும் சந்தோஷமா இரு. என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், என்னை கரெக்டான வழியில தான் நடத்திட்டு போவாரு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் எனக்கு பிளெஸ்ஸிங்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அவர் சிலுவையில செய்து முடித்த காரியங்களை எண்ணி உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவன் அவர்களெல்லாம் விட பயங்கரமான ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கிறாரு, நித்திய வாழ்க்கையை வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல மன மகிழ்ச்சியாயிரு. அவர் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். உன்னுடைய இருதயத்தினுடைய வேண்டுதல் எல்லாம் நடக்கும், கவலைப்படாத. கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறதுக்கு முதல் விசுவாசம் தேவை. விசுவாசம் இருந்தால் தான் கர்த்தர் செய்வான்னு சந்தோஷமா இருக்க முடியும். அந்த விசுவாசம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா காரியங்கள் நடக்கும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அடுத்த வசனம் சொல்லுது, நீ ஒண்ணு மட்டும் செய், கர்த்தரிடத்துல எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிரு, பண்ணிட்டு அவரை நம்பி பேசாம இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நான் என்ன பண்ணுவேன் ஆண்டவரே, நான் ஏது பண்ணுவேன் ஆண்டவரே, அவங்க இப்படி பண்றாங்களே, நான் அப்படி பண்றேனே, நான் எப்படி போய் முடிய போகுது, அவங்க எல்லாம் அப்படி போயிட்டு இருக்காங்களே, நான் என்ன செய்ய போறேனோ உட்காந்து உலகத்துல இருக்கவங்களோட உன்னை கம்பேர் பண்ணாத. அவங்க எல்லாம் பாருங்க உலகத்தின் வழியில போறாங்க, உலகத்தின் அதிபதியை பிசாசின் வழியில போறாங்க. பிசாசுக்கு என்ன முடிவோ அது அவங்களுக்கு முடிவு. ஆனால் நீ தேவனோட பிள்ளை, அந்த உலகத்துல இருந்தாலும் உலகத்துக்குரிய நல்ல, ஆகவே அவர்கிட்ட எல்லாத்தையும் சரண்டர் பண்ணு, அவர் உனக்கு எல்லாத்தையும் வாய்க்க செய்வாரு. உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். ஏன்னா இந்த செழிப்பு இப்போதைக்கு டெம்பரவரி ஜாயிலையும் சந்தோஷத்துல உலகத்துல இருக்கிறவங்க நம்மளெல்லாம் பார்த்து கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, பரியாசம் பண்ணுவாங்க, உழைக்க தெரியாதமாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உட்காந்துக்கிட்டு நீதி நியாயம்னு பேசணும்னா இவங்கெல்லாம் இந்த உலகத்துல இருக்க வேண்டியதே கிடையாது, இப்படிலாம் இருந்தா பொழைக்க முடியாது, ஆஹ் ஊழல்லாம் இருக்கும், லஞ்சம்லாம் இருக்கும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும், இப்படிலாம் வாழணும், அப்படிலாம் இருக்கணும், அப்படிலாம் இருந்தாதான் இந்த உலகம் அப்படி சொல்லுவாங்க. ஆனா தேவன் அவங்க முன்னாடியே நம் நீதியை வெளிச்சத்தை போலவும் நம் நியாயத்தை பட்ட பகலை போலவும் உயர்த்தி, இதுதான் என் பிள்ளை, இவன் தான் உண்மையிலேயே பாக்கியவான் என்பதை அவர்களே பார்த்து ஆச்சரியப்படும் வண்ணம், அவர்களே பார்த்து பொறாமைப்படும் வண்ணம், அவர்களே பார்த்து கர்த்தரோடு இருக்க என்று பயப்படும் வண்ணம் செய்வார். ஹல்லேலூயா. நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நம்ம இப்படியே இருக்கிற ஆண்டவரை நம்பி நம்மளை எங்க அவங்க நினைக்கிறாங்க, மதிக்கிறாங்க, நம்மளை இன்னமும் வந்து மோசமாக தானே ட்ரீட் பண்றாங்க, நமக்குன்னு ஒரு நீதி என்னைக்கு வெளியே வரப்போதோ, நம்ம நியாயம் எப்போ வெளியப்பட போதோ. இயேசுவை கூட சிலுவையில் அறையும் பொழுது எல்லாரும் பரியாசம் பண்ணாங்க, தேவனுடைய குமாரன் என்று சொன்னா அவனை காப்பாற்றிக் கொள்ளவே முடியலையே அப்படின்னு சொன்னாங்க. தேவன் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாரு. எனக்கான ஒரு நேரம் வரும், உயிர்த்தெழுதல் வரும், அப்ப நான் யார், எனக்குள்ள இருக்கிற தேவன் யார், அவர் என் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறாருன்னு காமிப்பாரு, என்னை உயர்த்துவாருன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தாரு. அதே இயேசுவின் பிள்ளையாகிய நாம் அப்படி விட்டு கொடுக்கும் பொழுது உயிர்த்தெழுதல்ல நம்ம பகிரங்கமாக இயேசு உயர்த்தப்பட்டது போல உயர்த்தப்படுவோம். எல்லாரும் கண்டு ஆச்சரியப்படும்படி தேவன் செய்வார். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சுத்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. மறுபடியும் மறுபடியும் ஐயோ அவனுக்கு மட்டும் இதெல்லாம் நடந்துருச்சே, தீவனை செஞ்சுக்கிட்டு அவன் எப்படி வாழ்ந்தா என்னங்க, அவனுக்கு அது நடக்குதா, இந்த பாருங்க கார் வாங்கிட்டான், அதை பாருங்க பங்களா வாங்கிட்டான், அந்த பாருங்க சொத்து வாங்கிட்டான், அவன் வீட்டுல அப்படி இருக்குது, இவன் இப்படி இருக்கு, ஆஹ் பெண்கள்லாம் நகை வாங்கிட்டாங்க, சேலை வாங்கிட்டாங்க, அது வாங்கிட்டாங்க, நம்ம இப்படி தானே இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் மேல பொறாமப்படாத, எரிச்சலாகாத, கர்த்தரை நம்பி மாத்திரம் நீ இரு. நமக்கு வெயிட் பண்ற மாதிரி இருக்கும், ஆனா எல்லாமே வெயிட்டா தேவன் கொடுப்பாரு. இங்க போட்டிருக்கு, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. ஏன்னா தேவன் நம்மளை வந்து இந்த உலகத்துல இருக்கவங்கள மாதிரி எந்த வழியிலனாலும் போ, என்னன்னாலும் பண்ணு சொல்றது இல்ல. நீதியின் வழி, நியாயத்தின் வழி, உண்மையின் வழியில தான் நம்மளை போக சொல்றாரு. அந்த பாதை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இந்த உலகத்துல இருக்கிற அநேக பேர் பிசாசின் வழியில போறதுனால அவங்களெல்லாம் ஓவர் கம் பண்ணி நம்ம இந்த உண்மையான வழியில போகும்போது நமக்கு சில நேரங்கள் ஒரு பெயின்ஃபுல்லா தான் இருக்கும். ஆனா நம்ம விடுறது எல்லாம் தேவையில்லாததுதான், நம்ம விடுறதெல்லாம் அந்த உலகத்துல இருக்கிற மாம்ச சிந்தனைகள் தான். அவரை போல மாற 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 ஆட்டோமேட்டிக்கா ஆசீர்வாதம் கூட ஒட்டும். அந்த வந்த ஆசீர்வாதத்தை, நமக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை ஒருவனாலும் தொட முடியாது, பறிக்க முடியாது. ஆகவே இந்த இருக்கிறவங்களோட போயிட்டு இந்த டெம்பரவரியா வாழ்ந்து முடிய போற வாழ்க்கை, இந்த ஒண்ணும் இல்லாம போறவங்க வாழ்க்கை, இந்த பிசாசை நம்பி வாழ்றவங்க வாழ்க்கை, அவங்கள்ட்ட இருக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து நீ உன்னை கம்பேர் பண்ணிக்கிட்டு உன்னைய எடுத்துக்கிறாத. நீ கர்த்தரை மாத்திரம் நம்பி காத்துட்டேரு, உனக்கான உயர்வு கர்த்தர் இடத்துல வரும். அது எப்படிப்பட்டதா இருக்கும்? அது பெஸ்டா இருக்கும், பெர்மனண்டா இருக்கும், குளோரியஸா இருக்கும், அவங்கெல்லாம் கண்டு பொறாமைப்படக்கூடியதா இருக்கும், மகிமையா இருக்கும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்ப. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். பாருங்க, இங்க குறிப்பா போட்டிருக்கு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் வேண்டாம். சில நேரங்கள் எரிச்சல் வரும், சில நேரங்கள் கோபங்கள் வருது. ஆனா தேவசனம் என்ன சொல்லுது? உன்னை காலையில வந்துட்டா கூட சாயங்காலத்துக்குள்ள எல்லாத்தையும் நீ மறந்துரு, முடிச்சிரு அந்த பிரச்சனையை அப்படி. ஏனென்றால் அது ஒரு ஸ்பிரிட் பாருங்க, நமக்குள்ள அதை அலோவ் பண்ண அலோவ் பண்ண அலோவ் பண்ண நம்மளை தீவினை செய்ய தூண்டுது. அவனை அடிச்சா என்ன, அவனை கொன்னா என்ன, என்னை இப்படி பேசிட்டானே, என்னை இப்படி பண்ணிட்டானே, என்னை இப்படி செஞ்சுட்டானேன்னு சொல்லிட்டு கோவம் அதிகமாக, எரிச்சல் அதிகமாக நம்ம என்னன்னாலும் பண்ணலாங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருது. அநேக இடங்கள்ல குற்றவாளிகள்லாம் இருக்காங்க பாருங்க, கொலை செய்யறவங்க, அநியாயம் செய்யறவங்க. அவங்கெல்லாம் சைக்காலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஜெயிலில் அவங்ககிட்ட பேசும்போது நான் ஏன் அப்படி செஞ்சேனே தெரியலங்க, ஒரு எக்ஸ்ட்ரீமான கோவத்துல நான் அப்படி நடந்துக்கிட்டேங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க, அதை ஃபீல் பண்றாங்கன்னு சொல்றாங்க பாருங்க. அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பத்திலே கிள்ளி போட்டுறணும். சூரியன் அஸ்தமதிக்கிறதுக்கு முன்பாகவே உன் கோபம் தணிய கடவுது என்று வேதம் சொல்லுது.
எவ்வளவு பெரிய நியாயமான விஷயம் வந்தது, கர்த்தர் பார்த்துக்குருவார், எனக்காக அவர் யுத்தம் பண்ணுவார், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நம்ம அமைதியா இருக்க வேண்டும். இங்க போட்டிருக்கு, எரிச்சல் எப்படி பொல்லாப்பு செய்யற அளவுக்கு போகிற அளவுக்கு நீ வச்சுக்கிறாத, விற்று. பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். ஹல்லேலூயா. பொல்லாத மனிதர்களை பார்த்துக்கிட்டு நீ ஏன்பா பொறாமப்படுற? அவங்க அறுப்புண்டு போயிடுவாங்க, இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க. ஆனா நம்மளோட ரிசல்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு. தாவீது அவருடைய லைஃப்ல சின்ன வயதுல இருந்து இப்ப வயதான வரைக்கும் பார்த்துட்டு சொல்றாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எல்லாத்துலயும் நான் பார்த்துட்டேன், உலகத்துல இதான் நடக்குது, இன்னைக்கு உலகத்துல இப்படிலாம் இல்லையே நீங்க சொல்லாதீங்க, தேவனோட வார்த்தையை யாராலையும் மாற்ற முடியாது. இங்க சொல்றாரு, கர்த்தர் காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வோம், உலகத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். சாதாரணமான ரிசல்ட்டா இது? ஐயோ அவங்க இவங்க இது வாங்கிட்டாங்க அது வாங்கிட்டாங்கன்னு சொல்றோம். பூமியை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா? பூமினா அந்த உலகத்தையே சுதந்திரித்துக் கொள்வோம். ஏன்னா அந்த உலகத்தை சுதந்திரிக்கிற வாக்குத்தத்தம் நமக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆபிரகாமின் சந்ததி. அது இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவே தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவன் என்று உலகத்தை ஜெயிப்பவன் யார் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த விஷயம் நம்மளாலதான் செய்ய முடியும். நமக்கு அப்படி செய்யும் பொழுது இப்பேற்பட்ட ரிசல்ட் வரும். அவங்க இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க, நம்ம பூமியை சுதந்திரித்துக் கொள்வோம். அடுத்து போட்டிருக்கு, இதெல்லாம் என்னங்க நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதான் போட்டிருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம்தான், அப்போ துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தானால் அவன் இல்லை. இதெல்லாம் என்னைக்கு நடக்க போதும்? இன்னும் கொஞ்சம் நேரம்தான், எனி டைம். தேவனுடைய நியாய தீர்ப்பு பாருங்க, லாஸ்ட் அவர் வரும்போது தான் நடக்கும்னு இல்லை, அவர் சில பிரமாணங்களை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. எதை விதைக்கிறியோ அதை அறுப்பான்னு. அதாவது அவன் லைஃப்ல அது நடந்துட்டு தான் இருக்கும். அப்ப இங்க வருது, துன்மார்க்கனை நீ தேடி பார்த்தா கூட இருக்கிற இடம் தெரியாம அவன் இருந்த இடம் கூட காணாம போற அளவுக்கு ஒரு நாள் மொத்தமா வாஷ் அவுட் ஆக போற நாள் வருது. இதெல்லாம் என்னைக்கு நடக்க போகுதுன்னு நினைக்காத, தேவன் பதில் செய்ய போறாரு, பதில் செய்து கொண்டுதான் இருக்கிறாரு. சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மன மகிழ்ச்சியா இருப்பார்கள். இப்ப வரைக்கும் நம்மள அப்படித்தானே இருக்க சொன்னாருன்னு போட்டிருந்தோம். இப்படி நம்ம தேவனையே நம்பி காத்திருந்து அவர் பார்த்துக்கிடுவாரு அப்படி சொல்லி விட்டு கொடுக்க மன்னிக்க நம்ம தேவனையே நம்பி அமைதியா போக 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 நமக்கு மறுபடியும் அதே ரிசல்ட் என்ன, பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால மன மகிழ்ச்சியா இருப்பாங்க. மன மகிழ்ச்சியா இருப்பார்கள்னாலே பெரிய விஷயம், கிரேட் ஜாய், எக்ஸ்ட்ரீம் ஜாய், மிகுந்த சமாதானத்தோட பாருங்க. அதாவது பீஸ் அப்படின்னாலே நத்திங் மிஸ்ஸிங் நத்திங் புரோக்கன். சமாதானம்னாலே மிகுந்த சமாதானம், அதோட மன மகிழ்ச்சி. அப்படி இமேஜின் பண்ணியே பார்க்க முடியல நம்மளால, இல்லையா? இன்னைக்கு கூட நம்ம இந்த அளவுக்கு லைஃப் நல்ல லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அது கர்த்தர் கொடுத்துருக்கிற கிருபை.
ஆகவே தான் நம்மளால இவ்வளவு தூரம் சமாதானமா இருக்க முடியுது. இன்னும் அடுத்தடுத்து நீங்க தேவனை கீழ்ப்படிந்து அவரோட கோஆப்ரேட் பண்ணி விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகும் பொழுது அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி குறைகள் நிறைவாகும்னா இந்த லெவலுக்கு இருக்கும். பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தோட எப்படி இருப்பீங்க? மன மகிழ்ச்சியா இருப்பீர்கள். எத்தனை பேருக்கு இது கிடைக்கும்? தேவனை நம்புறவங்களுக்கு தான் கிடைக்கும். இந்த உலகத்துல பாருங்க, அதை சேர்த்து வச்சிருக்கேன், இதை சேர்த்து வச்சிருக்கேன், பேர் இருக்கு புகழ் இருக்குன்னு சொல்றவங்களாம் சமாதானங்கிறது கிடையவே கிடையாது, மகிழ்ச்சியும் கிடையாது. வீட்டுல ஒரே பிரச்சனை, ஆஃபீஸ்ல ஒரே பிரச்சனை, அவனுக்குள்ளே நிம்மதி இல்லை. எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கே தெரியும், நமக்கும் எத்தனையோ இடங்கள்ல காமிச்சிருக்கோம். நம்ம கண்ணு முன்னாடி நிறைய போயிட்டு தான் இருக்கு. நம்மளோட ரிசல்ட் பார்த்தீங்களா தேவனோட பிள்ளைகளுக்கு? அடுத்து பாருங்க, துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான். எப்பயுமே துன்மார்க்கத்தனம் பண்றவங்களுக்கு ஒரே வேலை என்னன்னா, இந்த உண்மையா இருக்கிற நீதிமானுக்கு தேவனோட பிள்ளைகள் மேல எப்படி இவனை நல்லா இருக்க முடியும், எப்படி இவனை அழிக்கிறதுன்னு சொல்லி பற்கடிக்கிறான். கோபம், எரிச்சல், வெறுப்பு இருக்கதான் செய்யும். ஏன்னா பிசாசு எவனை விழுங்கலாமா என்ற வகை தேடி சுற்றிக்கிறான். அந்த பிசாசு தான் அவனுக்குள்ள இருக்கு. அப்ப அவனோட குணம் அப்படிதான் இருக்கும். ஆஹ் அப்ப இந்த மோசமான உலகத்துல எப்படிங்க வாழ்றதுன்னு நினைக்காதீங்க. பாருங்க போட்டிருக்கு, ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார், அவனுடைய நாள் வருகிறது என்று காண்கிறார். தேவன் பாக்குறார், என் பிள்ளை நீ ஏதாவது பண்ணிடலான்னு பாக்குறியா? என் பிள்ளைக்கு விரோதமா நீ யோசிக்கிறியா? எப்படி நடக்குதுன்னு நான் பாக்குறேன், உன்னோட டைமே முடிய போகுது அப்படி சொல்லிட்டு அசால்ட்டா பாருங்க சிரிக்கிறார். இன்னைக்கு கூட தேவனே அவங்க இப்படி பண்றாங்க, அவங்க இப்படி பண்றாங்க, நீங்க பார்த்துட்டு சும்மா தான் இருக்கீங்களான்னா அவர் நம்மளை மாதிரிலாம் பயப்படுறது இல்லை, டென்ஷன் ஆகுறது இல்லை. ஏன்னா அவருக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அதனாலதான் சிரிக்கிறார். நீ எல்லாம் ஒரு ஆளு, நான்லாம் கர்த்தரே அவங்க பட்சத்துல இருக்கிறேன், நீ போ எதிர்த்து வந்தா அது அவங்களுக்கு எதிராக வர்றதா? சவுல்கிட்ட சொல்றாருலே, சவுலே சவுலே துன்பப்படுத்திக்கிற இயேசு நானே, அது போல அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்க நகைக்கிறாரு. எப்பா வந்தா உனக்கு தான் பிரச்சனை, ஏன்னா முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா. எவ்வளவு ஒரு பாக்கியமான வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம், புரிந்து கொள்ளுங்கள் தயவு செய்து. அடுத்து போட்டிருக்கு, ஆண்டவர் அவனை பார்த்து நகைக்கிறார், அவனுடைய நாள் வருகிறது என்று காண்கிறார். சிறுமையும் எளிமையுமானவனை மடிவிக்கவும் செம்மை மார்க்கத்தாரை விலப்பணமும் துன்மார்க்கர் பட்டயத்தை உருவி தங்கள் வில்லை நாணேற்றுகிறார்கள். எப்பயுமே அவங்களுக்கு அதான் வேலை, சிறுமையானவர்களை எளிமையானவர்களை எவனை பிடிக்கலாம், எவனை கொல்லலாம், எவனை பட்டயத்தை வைத்து வெட்டி போடலாம் அப்படி சொல்லிட்டு அவங்க அவங்க வந்து திருந்துற மாதிரி இல்லை, தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் பட்டயம் அவருடைய இருதயத்திற்குள் உருவி போகும், அவர்கள் வில்லுகள் முறியும். நமக்கு எதிராக வருகிற ஆயுதத்தை வாய்க்க போகாமல் பண்ணி இன்னொன்னு அவங்க பக்கமே திரும்பி அவங்க எடுத்த பட்டயம் நமக்கு எதிராக எடுக்கிறாங்க, ஆனா அவங்க இருதயத்தை போய் குத்துது, அவங்க வில்ல நமக்கு விரோதமா விட நினைக்கிறாங்க, அதை என்ன ஆகுது, முறியும்படி செய்கிறார். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணும்படி செய்கிறார். நான் சொல்றேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ வரைக்கும் நமக்கு விரோதமா எத்தனையோ விஷயங்கள் இந்த மாதிரி நடந்து அதுல இருந்து காப்பாற்றப்பட்டுதான் இந்த அளவுக்கு நம்ம நின்றுட்டு இருக்கோம். இனியும் நம்மளை எப்படி காப்பாற்றுவார்.
ஏன்னா கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து பாருங்க, அநேக துன்மார்க்கர்களுக்குள்ள செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. இந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். ஐயோ அவங்க பாருங்க, ஐயோ இனிமே எத்தனை ஜீரோ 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 ஜீரோன்னு போட்டு பணம் வச்சிருக்காங்கன்னு தெரியலையே, நம்ம இவ்வளவு தானே வச்சிருக்கோம், ஆனா ஆண்டவரோட பிள்ளை அப்படின்னு நினைக்கிறோம். நமக்கு எது வேணுமோ அதை அவர் கொடுப்பார். நமக்கு என்ன நோக்கம் சித்தம் வச்சிருக்கிறாரோ அதுக்கேற்றபடி அவர் கரெக்டா தருவார். நம்ம உட்காந்துக்கிட்டு உலகத்துல இருக்கிறவங்களை பார்த்துக்கிட்டு பொறாமப்பட வேண்டிய இடத்துல வைக்கல, தேவனை பார்த்து அவருடைய மாடல் படி வாழும்படி அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு காலிங் இருக்கும். நம்ம போய் ஒருத்தவங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டு, அது குறிப்பா உலகத்துல இருக்கிறவங்களை கம்பேர் பண்ணவே கூடாது. நான் யார் ஆண்டவரே, எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்க ஆண்டவரே, நான் என்ன செய்யணும், நான் எதுக்கு வந்தேன், அதை அவர்கிட்ட கேட்டு செய்யும்படி தான் நம்ம வாழும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஒழிய உட்காந்துக்கிட்டு வேற எதுவும் இல்லை. அப்ப நம்மகிட்ட கொஞ்சம் இருந்தா கூட அந்த கொஞ்சத்துல கூட பாருங்க நம்ம சந்தோஷமா அந்த கொஞ்சத்தை கூட தேவன் பெருகச் செய்து அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்க பண்ணுவாரு. அவங்கள்ட்ட நிறைய இருந்தாலும் யாருக்கும் ஆசீர்வாதம் கிடையாது, அவங்களுக்கும் நிம்மதி கிடையாது, அதை அவங்க கொண்டு போறதும் கிடையாது, அழிந்துதான் போக போகிறது. ஆகவே அப்படிப்பட்டவரோட கம்பேர் பண்ண நிறைய பேருக்கு தேவன் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். அவங்களுடைய புயங்கள் முறினா அவங்க அவங்களுடைய ஸ்ட்ரென்த், அவங்க நிக்கிற விஷயம் எது எதுலலாம் இருக்காங்களோ அது எல்லாமே ஒண்ணும் இல்லாம போகும். ஆனா நமக்கு பிரச்சனைன்னு வரும்போது நம்மளை தேவன் தாங்குறார். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்க, தாங்குறது அப்படின்றது தேவனே நம்ம தாங்குறார். தாங்குறதுங்கிறது எவ்வளவு தூரம் அவரோட அன்பை நம்ம காட்டுது. உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். உங்க பிள்ளைகள், உங்க ச தலைமுறை தலைமுறை, உங்க சந்ததிக்கும் அந்த ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க. உங்களை எல்லாம் தேவன் அறிந்து வைத்திருக்கிறாரு. உங்க நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறனால சுதந்திரம், பிள்ளைகள் மட்டும் இல்லை, உங்க சொத்து, ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு கொடுத்த தேவன் எல்லா ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் இருக்கும். ஆனா துன்மார்க்கர்கள்லாம் பாருங்க, அப்படியே பேரும் புகழ் எல்லாத்தையுமே மண்ணு கொண்டு வருவாங்க. அது எல்லாமே அவங்களோடு சேர்ந்து மண்ணோட மண்ணா போயிடும். ஆனா தேவனோட பிள்ளைகளுக்கோ அவர் அவர் கரத்துல இருந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பெஸ்டா கொடுக்கறதுனால அதை பறிக்கிறதுக்கு பிசாசுக்கு அதிகாரம் இல்லை, ரைட்ஸும் கிடையாது, பவரும் கிடையாது. அவை நிரந்தரமா இருக்கும். வாழ்வாங்கு வாழ்ந்து அவ்வளவு அழகா பெருக்கத்தின் மேல் பெருக்கம், கிருபையின் மேல் கிருபை, மகிமையின் மேல் மகிமை, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், அப்படி போகும் நம்ம லைஃப். அவர்கள் ஆபத்து காலத்தை வெக்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். நம்மளுடைய லைஃப், நம்மளுடைய ஜென்ரேஷனுடைய லைஃப் கூட ஆபத்து பிரச்சனையா உலகத்துல இருக்கிறவங்களுக்கு கேரண்டி கிடையாது, கடவுள் காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அவங்க நம்புற எந்த கடவுளும் எதுவும் செய்யல. ஆனா நம் தேவன் நம் பட்சத்துல இருக்கிறதுனால ஆபத்துன்னு வரும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போதான் தேவன் அதிக வல்லமை வெளிப்படுத்துற நேரம், அதிகமா அவருடைய அன்பை காண்கிற நேரம், என் கூட தேவன் இருக்காருன்னு மற்றவங்க முன்னாடி சாட்சி கொடுக்குற நேரம். வெளிச்சத்துலதான் ஒளி அதிகமா பிரகாசிக்கும் பாருங்க. அதுலயும் பஞ்சம் பஞ்சம்னு பாருங்க, பைபிள்ல ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கு. எத்தனையோ பஞ்சங்களை இந்த உலகம் கடந்து வந்திருக்கு, அடுத்து இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுதுன்றாங்க. ஆனாலும் தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகளா இருக்கீங்களா? பஞ்சம் ஊரெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்காங்கங்க. ஆனா நீங்க எப்படி இருப்பீங்க? திருப்தி அடைவீர்கள். நீங்க மட்டும் இல்ல, உங்க பிள்ளைகள், உங்க ஜென்ரேஷனே. திருப்தினா எப்படின்னா, ஏங்க ஒரு மூணு வேளை சாப்பாட்டுக்கு பதிலா ஒரு ரெண்டு வேளை இல்ல ஒரு வேளை கொடுத்துருவாருங்க அப்படின்னு இல்ல. திருப்தினா என்ன? நிறைவு, சாட்டிஸ்ஃபேக்ஷன். எத்தனை பேருக்கு புரியுது? ஹல்லேலூயா. துன்மார்க்கரோ அழிந்து போவார்கள், கர்த்தருடைய சத்துருக்கள் ஆட்டுக்குட்டிகளின் இனத்தை போல் புகைந்து போவார்கள். ஆட்டுக்குட்டியிலலாம் பார்த்தீங்கன்னா கொழுப்புகள்லாம் இருக்கும். அந்த கொழுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர்ல போட்டால் அப்படியே ஒண்ணும் இல்லாம அப்படியே வேப்பராயிரும். துன்மார்க்கர்கள் கர்த்தரைக்கு கீழ்ப்படியாதவர்கள் ரிசல்ட் என்ன இருக்குங்கிறத தாவீது சொல்லிக்கிட்டே வராரு. தேவனை நம்புறவங்களுக்கு எப்படி இருக்கும், தேவனை நம்பாதவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவர்கள் புகையாய் புகைந்து போவார்கள். துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான், நீதிமானோ இறங்கி கொடுக்கிறான். இன்னொரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் எடுத்து நம்ம முடிச்சிடலாம். முக்கியமான வசனங்கள். துன்மார்க்கர் என்ன பண்றாங்களா, கடனை வாங்கிட்டு ஏன் செலுத்தணும், நாளை செலுத்த மாட்டேன். அது அடுத்தவன என்ன பண்ணுது, ஏமாத்துது. ஆனா நீதிமான்கள் என்ன பண்றாங்க, இறங்கி மத்தவங்களுக்கு சந்தோஷமா கொடுக்குறாங்க. அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். மூணாவது தடவை வந்துருச்சு. அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியையே சுதந்தரித்துக் கொள்வார்கள், அவரால் சபிக்கப்பட்டவர்களோ அறுப்புண்டு போவார்கள். மறுபடியும் மறுபடியும் நம்ம கேட்கிற கேள்விக்கு தேவன் பதில் சொல்றார். ஆண்டவரே, நான் உண்மையை நம்பி உண்மையா உண்மையை மாத்திரமே நம்பி போயிட்டு இருக்கிறேனே, இந்த உலகத்துல இருக்கிறவங்க யாரும் அப்படி இல்லையே, எனக்கு அவங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? அதுக்காக அவங்க அழிந்து போகணுங்கிறது தேவனோட விருப்பம் இல்லை, நம்மளோட விருப்பம் இல்லை. ஆனா அவங்களோட முடிவு அவர்களே தேடிக்கொள்கிறார்கள். நாங்கள் தேவன்கிட்ட வர மாட்டோம் என்று சொல்லி தேவனை வெறுத்து பிசாசை நேசித்து துன்மார்க்கத்தனம் பண்ணி அழிவை தேடிக்கொள்றாங்க. அதனாலதான் அவங்களுக்கு அப்படி முடிவு. நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தரையே நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் தேவன்கிட்ட கேட்டு கேட்டு வைக்கிறதுனால அங்க எங்கேயுமே அவன் ஸ்லிப் ஆகுறதே இல்லை. அவன் தேவன்கிட்ட கேட்டு கேட்டு செய்யறதெல்லாம் எப்படி இருக்கும்? அது பெஸ்டா, பரிசுத்தமானதா, உத்தமமானதா, சரியானதா, யாரையும் கெடுக்காததா இருக்கும். அப்ப அது கர்த்தருக்கு பிடிக்குமா இல்லையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும். அதான் இங்க போட்டிருக்கு, கர்த்தர் அவனுடைய எல்லா வழியும் மேல் பிரியமா இருக்கிறாரு, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். அவன் விழுந்தா கூட கர்த்தர் என்ன பண்றாரு? கையினால தாங்குறாராம். ஐயோ, சில நேரங்கள் விழுக மாதிரி இருக்கே, ஏன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் கிடையாது, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். சில நேரங்கள் தேவையில்லாம ஆண்டவர் பேச்ச கேட்காம இப்படி பண்ணிட்டோமே நினைச்சு விழ போறேன்னு நினைப்போம். ஆனா அப்ப கூட கரெக்டா கர்த்தர் கையை நீட்டி நம்மளை பிடிச்சிடுறாரு. சில நேரங்கள்லாம் பாருங்க, வீட்டுல சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கும் பொழுது அங்க இடிச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லி ஏதாவது சேஃப் பண்ணி வைப்போம், பெட்ல இருந்து கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி கீழே தலாணிலாம் போட்டு வைப்போம், எல்லா இடத்துலையும் சேஃப் பண்ணி வைப்போம். அதே போல கர்த்தர் நம்ம மட்டும் குழந்தைகளை தான் பாக்குறாரு, நமக்கும் அறிவு சில நேரங்கள் கம்மியா தான் இருக்கு, பிசாசு இல்லைன்னா ஏமாத்திடுறான், என்ன பண்றது பிள்ளையாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே விழுந்தா கூட அவர் கையில விழுகிறபடி செஞ்சிடுறாரு. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க.
அது நான் அப்படி விழுந்தா மட்டும் தூக்கி நிப்பாட்டுறாரு. நான் இளைஞனா இருந்தேன். இங்கதான் வந்து தாவீது நான் இவ்வளத்தையும் அப்சர்வ் பண்ணி சொல்லிட்டு இருக்கேங்கிறத சொல்றாரு பாருங்க. நான் இளைஞனா இருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரைந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. இவ்வளத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு, நான் சின்ன வயசுல இருந்து இப்ப எனக்கு வயசாகி போச்சு, இப்போ வரைக்கும் நான் உன்னை பார்த்துட்டேன். இந்த உலகத்துல தேவனை நம்புற பிள்ளைங்க நீதிமானும் ஒரு இடத்துல குறை குறைவுபட்டதா அவன் சந்ததி, அவன் சந்ததி கூட சொல்றாங்க, சாப்பாடு இல்லாம இருந்தாங்க, ஐயோ ஒண்ணும் இல்லாம போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கவே இல்லை. அதான் போட்டிருக்கு பாருங்க, கைவிடப்பட்டதையும் நான் பார்க்கல, அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் பார்க்கல அப்படின்னா எவ்வளவு ஒரு அவர் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை சொல்றாரு. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம லைஃப் எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் தாவீதுடைய வார்த்தையின்படி அவர் உண்மையுள்ளவரா இருக்கிறதுனால நானும் சொல்றேன், நம்ம கைவிடப்படவே மாட்டோம், நாமும் நம்ம சந்ததிகளும் தாழ்ச்சி அடையவே மாட்டோம், ஒரு நாளும் முன்னிலும் குறைபடவே மாட்டோம். இந்த உலகமே பஞ்சத்துல கிடந்தாலும் நாம் திருப்தியா இருப்போம், அநேகருக்கு கொடுப்போம். தொடர்ந்து போருக்கு பாருங்க, அவர் நித்தம் இறங்கி கடன் கொடுக்கிறான். யாரு? நீதிமான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். இறங்கி மற்றவங்களுக்கு செய்யறவங்களா நம்மளை வைக்கிறாரு. ஏன்னா கர்த்தரோட பிள்ளையாச்சே, அதனால இன்னும் அதிகமா ஆசீர்வதிக்கிறாரு. தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். தேவன் நமக்கு சொல்ற, உலகத்துல இருக்கவங்களை பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு அவங்க வெளியில போகணும்னு நினைக்காத, கர்த்தரை நம்பி நன்மை செஞ்சுக்கிட்டே இரு, அதுதான் உனக்கு நிரந்தரமான என்றென்றைக்குமான நிலையான வாழ்க்கையை கொடுக்கும். கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுகிறதில்லை, அவர்கள் என்றென்றைக்கும் காக்கப்படுவார்கள். துன்மார்க்கருடைய சந்ததியோ அறுப்புண்டு போகும். மறுபடியும் மறுபடியும் கர்த்தருக்கு எதான் பிடிக்கும்? நியாயம்தான் பிடிக்கும். அதனால அவரை நம்புறவங்களை அவர் பிள்ளைகளை அவர் கைவிடுறதே இல்லை, சந்ததியும் கைவிடுறது இல்லை. ஆனா துன்மார்க்கர்கள் அவங்க அநியாயம் பண்ணி அக்கிரமம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமா பண்றதுனால அவர்கள் மட்டுமல்ல அவர்கள் சந்ததியும் அறுப்புண்டு போகும். நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்து கொண்டு நாலாவது தடவை என்றென்றைக்கும் அதிலே வாசமா இருப்பார்கள். ஹல்லேலூயா. நம்மெல்லாம் பூமியை சுதந்திரிக்கிற கூட்டம், உலகத்தை ஆளுகிற கூட்டம். ஹல்லேலூயா. நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். ஏன்னா நம்ம தேவனோட வார்த்தையிலேயே நம்ம ஃபில்லா இருக்கிறதுனால நம்ம வாயை திறந்தாலே இருதயத்துல இருந்து என்ன வருது? தேவனோட வார்த்தை தான் வருது. அப்ப அது ஞானமா தான் இருக்கு, அது நியாயமா தான் இருக்கு, அதான் போட்டிருக்கு. அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. வேதம் எங்க வச்சிருக்காமா? நீதிமானா இருக்கிறவங்க இருதயத்துல வச்சிருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு ஸ்டெப்பும் தேவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்யறோம். ஆகவே ஒரு ஸ்டெப்ல கூட பிசகுறதே இல்லை. இருதயத்திலிருந்து வாயிலிருந்து தேவனோட வார்த்தை தான் வருது, செய்யறது அப்படிதான் செய்யறோம். ஆனா எதுலயே ஃபெயிலியர் இல்லை. துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான். கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை. அவன் நியாயம் விசாரிக்கப்படுகிற அவனை ஆக்கினிக்குள்ளாக தீர்ப்பதும் இல்லை. எப்பவுமே இந்த துன்மார்க்கர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அவங்க என்ன பண்றாங்க? கர்த்தரோட பிள்ளைகளுக்கு எதிராக எப்படி அழிக்கலாம்னு வகை தேடுறாங்க. ஆனா கர்த்தர் ஒரு நாளும் துன்மார்க்கர் கையில நம்மளை விடுறதில்ல.
எல்லாத்துக்கும் மேல அவனுக்கு ரிசல்ட் இருக்கு, அவனுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. இங்க போட்டிருக்கு பாருங்க, நியாயம் விசாரிக்கப்படுகையில் லாஸ்ட்ல நான் சொன்னேன்ல ஜட்ஜ்மெண்ட், அது நமக்கு கிடையாது, இந்த மாதிரி துன்மார்க்கருக்கு இருக்கு. நீ கர்த்தருக்கு காத்திருந்த அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஐந்தாவது தடவை பூமியை சுதந்திரித்துக் கொள்றதுக்கு உன்னை உயர்த்துற அவர் விரும்புறாரு. நீ உன்னை மட்டும் பிடிச்சுக்கோ, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளை மாத்திர கைக்கொள். ஹண்ட்ரட் பர்சன்ட் பூமியை சுதந்திரிக்கிற கூட்டமாய் நாம் இருப்போம். ஹல்லேலூயா. அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். நிறைய பேர் நினைக்கலாம், ஆமாங்க துன்மார்க்கர் போயிடுவாங்க அப்படி எல்லாம் நல்லாதாங்க இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. தேவன் சொல்றாரு, நீ பாப்ப, அவங்கெல்லாம் ஒண்ணுமில்லாம போறதை நீ பாப்ப. கொடிய பலவந்தமான ஒரு துன்மார்க்கனை கண்டேன். தாவீது இங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றாரு, நான் கூட என் வாழ்க்கையில பயங்கரமான ஒருத்தனை பார்த்தேன். அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல தழைத்தவனா இருந்தான். ஆனாலும் அவன் ஒளிந்து போனான். பாருங்கள், அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவும் இல்லை. சொல்றாரு, என் லைஃப்ல கூட அதை யாரும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணல. அவருக்கு நிறைய எதிரிகள் இருந்தாங்க. பயங்கரமான ஒரு ஆளு, பவர்ஃபுல்லான ஒரு ஆளு. லைஃப் எப்படி இருந்துச்சான், பச்சை மரம் போல அப்படி இருந்துச்சான். இவனெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கான், செல்வ செழிப்பா வாழ்றான், எல்லாத்துலயும் பெஸ்ட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தனை பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனா துன்மார்க்கன். ஆனா கொஞ்ச நாள் பார்த்துட்டு இருக்கும் போது என்னாச்சு, ஒண்ணுமில்லாம போயிட்டான், தேடியும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவன் வாழ்க்கை ஆகி போச்சு அப்படின்னு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாரு. இங்க போட்டிருக்க பாருங்க, அவன் இல்லை, அவனை தேடினேன், அவனை காணப்படவில்லை. அதனாலதான் துன்மார்க்கத்தின் மேல போகக்கூடாது. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். அட் சேம் டைம் இந்த உலகத்துல ஆண்டவரே நம்பி போயிட்டு இருக்கிறவங்களை பார்த்துட்டே இருங்க. ஐயோ கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கா, எப்ப பார்த்தாலும் கடவுள் வார்த்தை வார்த்தைன்னு பேசிட்டு இருக்கா. ஆனா பரவாயில்ல, அவனை பார்த்துட்டு இருங்க, அவனோட முடிவு ஹண்ட்ரட் பர்சன்ட் சமாதானம். ஹல்லேலூயா. தேவன் தாவீது மூலமா சொல்றாரு, நீ ரெண்டு பக்கமும் பார்த்துட்டே இரு. ஒரு பக்கம் அவங்கள ஓ பாவத்துல கிடந்தாலும் அப்படி வாழ்றாங்களேங்கிற மாதிரி இருக்கும், ஐயோ இவன் கஷ்டப்படுறானே, ஆனா தேவன் தேவன் சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா முடிவுல இவன் தான் எல்லாத்தையும் ஜெயிக்க போறான், இவனுக்கு தான் சமாதானம், அவன் இருக்கிற இடம் தெரியாம போக போறான். தாவீது சொல்றா, என் லைஃப்ல நான் அதெல்லாம் பார்த்துட்டேன். அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள், அறுப்புண்டு போவதே துன்மார்க்கரின் முடிவு. துன்மார்க்கரின் முடிவு எத்தனை தடவை அறுப்புண்டு போவார்கள் வருது பாருங்க. நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். நீதிமானுக்கு ரட்சிப்பு எங்கிருந்து வரும்? கர்த்தரிடத்துல இருந்து வரும். இக்கட்டு காலமா அவரே வந்து அவர்களை காப்பாற்றுவார், எல்லாமுமா அவரே இருக்கிறாரு. கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடியால் அவர்களை துன்மார்க்குடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். ஹல்லேலூயா. அவரை நம்புறவங்களை அவர் கைவிடவே மாட்டாரு. அவர் கைவிட தெரியாத தேவன். அவரை நம்புறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படிப்பட்ட வாழ்வை தான் பூமியை சுதந்திரித்து சமாதானமான முடிவோடு இருப்போம். மனம் மகிழ்ச்சியாய் மிகுந்த சமாதானத்தோடு இருப்போம். ஆமென். ஜெபிக்கலாம்.
அப்பா, இந்த சங்கீதங்களை இவ்வளவு நேரமா என்னோடு சேர்ந்து பொறுமையாய் தியானித்த ஒவ்வொரு ஒரு இருதயத்திலும் அநேக வெளிப்பாடுகளை கொடுத்து ஆண்டவரே சந்தோஷத்தை சமாதானத்தை கொடுத்துட்டீங்க. ஓ, நாங்கள் இந்த கர்த்தரை நம்புகிற நீதிமான்களுடைய கூட்டத்தில் ஒரு ஆளா இருக்கிறோம். எங்களுக்கு என்ன ரிசல்ட்டுன்னு எங்களுக்கு சொல்லிட்டீங்க. நன்றி தகப்பன். இன்னும் அதிகமாக ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி உம்மிடத்துல பலப்படட்டும், ஆசீர்வதிக்கப்பட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.